ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Nimmathi property management. Contact 7667008999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது 4th Estate Tamil ஊடகத்தின் தலையங்கம் நிகழ்ச்சியில தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார் மரியாதைக்குரிய கு. செல்வப்பெருந்தகை எம்எல்ஏ அவர்கள். அவருடைய பின்னணி என்ன, எப்படி அவர் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிற விவரங்களை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். செல்வப்பெருந்தகை அப்படிங்கிற பெயரை கேள்விப்பட்ட உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக அவர் வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருக்கிறாரு போல் இருக்கு, இப்போ தான் வெளியில் முகமே தெரியுது, இப்போ தான் அவருக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதல் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஏன் அப்படின்னா அவர் ரொம்ப தீவிரமாக சமீப ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்காக தொடர்ந்து களப்பணி ஆற்றி கொண்டு கொண்ட நபராக திகழ்ந்து வருகிறார். அந்த பார்வையில் அப்படி இருக்கிறதுக்கு ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அவருடைய பின்னணி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாறுதலுக்கு உட்பட்ட ஒரு பின்னணியாக இருக்கிறது. ஆனால் அவர் எல்லாவற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைய புள்ளி ஒன்று இருக்கும். என்னன்னு நான் சொல்கிறேன், முதல்ல இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 59 வயதாகக்கூடிய மரியாதைக்குரிய செல்வப்பெருந்தகை அவர்கள் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்வு செய்யப்பட்டதற்கு நம்முடைய ஊடகத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அவர் இந்த பதவிக்கு வருவதற்கு முன்னாடி இந்த பதவியில் இருந்திருப்பவர், தற்போது இருப்பவர். ஏன்னா வர 21ஆம் தேதி புதன்கிழமை தான் அதிகாரப்பூர்வமாக அஃபீஷியலாக தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் மத்தியில் செல்வப்பெருந்தகை அவர்கள் கட்சி தலைவருடைய பொறுப்பை ஏற்கப் போகிறார். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா KS அழகிரி இருக்கிறான்னு வச்சுக்குவோம். KS அழகிரி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைவர் பதவியை நீட்டிப்பதற்கான வேலைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தார். இந்த எலெக்ஷன் முடியட்டும், அது வரைக்கும் நானே இருக்கிறேன் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் தற்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த தலைவர் பதவி மாற்றம் அப்படின்னு நடந்திருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு மாற்றம், ஒரு டெவலப்மெண்ட்டே சொல்லலாம். சரி, யார் செல்வப்பெருந்தகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 59 வயதாக செல்வப்பெருந்தகை அவர்கள் முதன் முதலாக தன்னுடைய அரசியல் பயணத்தை புரட்சி பாரதம் அப்படிங்கிற கட்சியில் ஆரம்பித்தார். புரட்சி பாரதம் அப்படிங்கிற கட்சி பூவே ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய கட்சி. அந்த கட்சியில தான் என்ன முதல்ல பயணிக்க துவங்கினார். அந்த கட்சியில் பயணிக்க துவங்கி அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா புதிய தமிழகம் கட்சி, டாக்டர் கிருஷ்ணசாமி தலைமையிலான புதிய தமிழகம் கட்சியிலேருந்து பணியாற்ற துவங்கினார். அதன் பிறகு அந்த கட்சியிலிருந்து விலகி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அணைஞ்சு பணியாற்ற துவங்கினார். விசிகாவில் திருமாவளவன் அவர்களுக்கு அடுத்தபடியாக பொதுச் செயலாளர் பதவியிலும் இருந்தார். 2006ஆம் ஆண்டு விசிகா சார்பில் வெற்றி பெற்ற டாக்டர் ரவிக்குமார் எம்பி இன்னைக்கு எம்பியா இருக்கிறார் இல்லையா, அவர் மற்றும் இன்றைய செல்வப்பெருந்தகை இவங்க ரெண்டு பேரும் தான் அன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் எம்எல்ஏவா இருந்தாங்க. அன்றைக்கு விசிகாவுக்கு சட்டமன்ற குழு தலைவராகவும் செல்வப்பெருந்தகை தான் இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு சட்டமன்ற குழு தலைவர் அவர் தான் நியமிச்சாங்களே. ஏன்னா அவருக்கு ஒரு ப்ரையர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்குது, முன்னாடியே அவர் அந்த மாதிரி இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் செல்வப்பெருந்தகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய பின்னணியில் பிறந்தவர். இங்கே தான் படப்பை மணிமங்கலம் பக்கத்தில் பிறந்திருக்கிறாரு. சட்டப்படிப்பை முடித்த பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய பார் கவுன்சிலில் உறுப்பினராக பதிவு பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க்ல வந்து 16 ஆண்டுகள் பணியாற்றி இருந்தார். அதன் பிறகுதான் பொது வாழ்க்கைக்கே வந்திருக்கிறார் செல்வப்பெருந்தகை அவர்கள். ஸோ விசிகாவில் 2006ஆம் ஆண்டு ஒரு எம்எல்ஏவா வந்து தேர்வு செய்யப்பட்டார். அதன் பிறகு திருமாவளவன் அவர்களுக்கும் இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து முரண் உருவாகிறது. அந்த கருத்து முரண் காரணமாக அந்த கட்சியிலிருந்து வெளியேறி அதன் பிறகு அவர் பகுஜன் சமாஜ் கட்சியில் போய் ஜாயின் பண்ணுறாரு. அது ஒரு தேசிய அளவிலான ஒரு கட்சியாக திகழ்ந்த ஒரு கட்சி. இன்னைக்கு வந்து ரொம்ப சுருங்கி போயிருக்கிறத பார்க்க முடிகிறது. ஆனால் மாயாவதி அவர்கள் தலைமையிலான அந்த பகுஜன் சமாஜ் கட்சி அப்படிங்கிறது விளிம்பு நிலை மக்கள், பட்டியல் சமூக மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருந்து வருகிறது. அந்த கட்சியில போய் ஜாயின் பண்ணியிருந்தாரு செல்வப்பெருந்தகை அவர்கள். அது மட்டும் இல்லாமல் செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் பொறுப்பெல்லாமே கூட கொடுத்திருந்தாங்க. 2010ஆம் ஆண்டு என்ன பண்றாருன்னா ராகுல் காந்தி அவர்களை மீட் பண்றாரு. ராகுல் காந்தியை மீட் பண்ண பிறகு இவர் தன்னை காங்கிரஸ் கட்சியில முழுவதுமா வந்து ஈடுபடுத்திக்கிறாரு. ஸோ காங்கிரஸ் கட்சியில ஜாயின் பண்ண பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பட்டியலின பிரிவு தலைவர் அணி தலைவராக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு. 2010 ஜாயின் பண்ணி 2024 கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் தொடர்ந்து அந்த கட்சியில தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அந்த கட்சியும் 2011 மற்றும் 2016 ஆகிய காலகட்டங்களில் இவருக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளை வழங்கியிருந்தாங்க. ஆனால் அந்த வாய்ப்புகளில் இவர் தோல்வியை தழுவியிருந்தார். 2021ஆம் ஆண்டு அந்த வாய்ப்பினை வழங்கிய போது திருப்பெரும்புதூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார் செல்வப்பெருந்தகை அவர்கள். சரி, ஓகே, இவரே வந்து ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறதுனால இவரை வந்து சட்டமன்ற குழு தலைவராக போடலாம் அப்படின்ற ஒரு பரிசீலனையை வந்து கட்சிக்குள்ள பேசி அந்த முடிவும் எடுக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு அவர் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக வந்து நியமிக்கப்பட்டார். அதற்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சலசலப்புகள் எழுந்துச்சு. எதுக்காக இவரை வந்து நீங்க ஆக்குனீங்க? தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில ரொம்ப பாரம்பரியமா இருக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்க வந்து உள்ள சட்டமன்றத்துக்குள்ள போயிருக்கிறாங்க, அவர்களெல்லாம் ஆக்கலாமே, நீங்க எதுக்காக செல்வப்பெருந்தகை ஆக்குனீங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் எழுந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுனால அவருக்கு அதை கொடுத்ததா சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்றிலேயே இளைய பெருமாள், மரகதம் சந்திரசேகர் ஆகியோருக்கு பிறகு ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவராக வராரு அப்படின்னா அது செல்வப்பெருந்தகை அவர்கள் தான். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சம்பவம் நடக்குது. ஏற்கனவே அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கே இருந்துகிட்டு இருக்கிறாரு. தற்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக செல்வப்பெருந்தகை தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே விளிம்பு நிலை சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. ஸோ இதுதான் இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான ஒரு ஒற்றுமையை வந்து உருவாக்கி இருக்குன்னு சொல்லலாம். எதுக்காக நான் இந்த விஷயத்தை குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழக காங்கிரஸ் கட்சிக்கான தேர்வு யாரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வேட்டை வந்து ரொம்ப தீவிரமாக போய்கிட்டு இருந்துச்சு. எப்படி சொல்லலாம்னா, ஒரு பக்கம் வந்து கார்த்தி சிதம்பரம் அவர்கள் நான் தான் சந்திக்கக்கூடிய எல்லா விதமான இடங்கள்லையும் நான் தான் தலைவராகணும் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாக பேசிக்கிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் KS அழகிரி நான் தொடர்ந்து இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எலெக்ஷன் முடிகிறதுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் சில பேர் வந்து ஜோதிமணி அவர்கள் நியமிக்க வாய்ப்புகள் இருக்கு, ஒரு பெண் தலைவராக வருவாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்கம் தாக்கூர் போன்றவர்கள் வந்து ட்ரை பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் செல்வப்பெருந்தகை அவர்கள் நான் ஃப்ளைட்டை பிடிச்சி போகிறேன், நான் தலைவராக வரேன் அப்படின்னு சொல்லிட்டே போனாராமா. அதுக்கேற்ற தலைவராக மாறி இருக்கிறாரு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு மல்லிகார்ஜுன கார்கே ரொம்ப நெருக்கமான ஒரு நபராக இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு அளவில் பட்டியல் சமூக மக்கள்கிட்டிருந்து வர ஒரு பிரதிநிதியை காங்கிரஸ் கட்சிக்கு நம்ம தலைவராக போட்டோம் அப்படின்னா அது சிறுபான்மை பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கு வங்கியை கூட குறிவைக்கக்கூடிய ஒரு யுக்தியை அதை பயன்படுத்த முடியும் அப்படின்னு தலைமை எண்ணியதாக காங்கிரஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. கடந்த மாதம் கூட வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் நானும் தலைவராக இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு KS அழகிரி. ஆனால் தலைவர் மாற்றம் அப்படிங்கிறது உறுதிங்க, நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு யாருன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாரு மல்லிகார்ஜுன கார்கே. இது மட்டும் இல்லாம செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோடு கொஞ்சம் அணுக்கமான நெருக்கமான ஒரு நட்பை கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கிறாரு. விசிகாவோட நட்பு இருக்குது அவருக்கு. இந்த மாதிரி எல்லா கட்சியோடையும் ஒரு பரஸ்பரமான உறவு வச்சிருக்கிறாரு. அதனால செல்வப்பெருந்தகை வந்து ஒரு முக்கியமான சாய்ஸாக இருந்திருக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, ரீசெண்டாக கூட திமுகவுக்கும் KS அழகிரிக்கும் ஒரு சின்ன ஒரு மனசஞ்சலம் சொல்லலாம், பெருசாக சொல்லலை, ஒரு சின்ன மனக்கசப்பு. என்ன அப்படின்னா, உள்ளுக்குள்ள பேசிய அந்த 15 சீட்டுகள் அப்படிங்கிற விவகாரத்தை வெளியில போய் ப்ரெஸ் மீட்ல சொல்லிட்டாரு. நாங்கள் 15 சீட்டுகள் கேட்டுருக்கோம்னு சொல்லிட்டாரு. அது வந்து கொஞ்சம் திமுகவுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை திமுக காரங்க டெல்லியில யார்கிட்ட சொல்லணுமோ அவங்க கிட்ட சொல்லி தங்கள் மன வருத்தத்தை பதிவு பண்ணியதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது.
என்ன நடந்தாலும் சரி, சத்தியமூர்த்தி பவனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைவர் பதவி கிடைக்காதவங்களும் சரி, அதே போல் செல்வப்பெருந்தகை தலைவர் ஆயிட்டாரா அப்படின்னு எண்ணம் கொண்டவர்களும் சரி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இதை சமாளித்து அவர் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை வளர்க்குறதும் அவருடைய முடிவுகள் எடுக்கிறதும் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு சவாலான காரியம்தான். இது மட்டும் இல்லாமல் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய KS அழகிரி அவர்கள் கடலூர் தொகுதியில் தனக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாரு. ஆனால் தலைமை இன்னும் செவிசாய்க்கலை அப்படிங்கிற ஒரு செய்தியும் கிடைச்சிருக்குது. சமீபத்தில் கூட விஜயதரணி எம்எல்ஏ அவர்கள் பாஜகவில் இணைய போவத தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கிறது. அவருமே கூட தமிழக காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக நான் வரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதா தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சரி, அப்பனா தமிழகத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராகவாவது வேற யாருக்காச்சும் பதவி கொடுப்பாங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் EVK Elangovan கூட ஜெயிச்சிருக்கிறாரு ஈரோடு கிழக்குல, அவர் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்ட நேரத்தில் தான் அதையும் யாருக்கு வழங்கியிருக்கிறாங்கன்னா கிள்ளியூர் காங்கிரஸ் தொகுதி எம்எல்ஏ ராஜேஷ்குமாருக்கு கொடுத்துருக்கிறாங்க. ஏங்க சீனியர் இருக்கும்போது எதுக்குங்க அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வியும் தற்போது காங்கிரஸ் கட்சிக்குள்ள வந்து முணுமுணுக்கப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஸோ இப்படியான பலவிதமான கலையபரங்களுக்கு மத்தியில தான் செல்வப்பெருந்தகை அவர்கள் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்க இருக்கிறத பார்க்க முடிகிறது. இவர் எப்படி இதை சமாளிக்க போகிறார்? இவரை சுற்றி தொடர்ந்து பல விமர்சன கணைகளையும் பல குற்றச்சாட்டுகளையுமே கூட தலைமைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளே இருந்தே சில பேர் வந்து அனுப்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்னு பேசப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணியில ஊடகங்களை சந்திக்கக்கூடியவங்க சில பேர் வெளிப்படையாக இந்துத்துவ கூறுகளை உள்ளடக்கிய கருத்துக்களை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பாரா செல்வப்பெருந்தகை அவர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்து வருகிறது. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஒரு மறுமலர்ச்சியை பெறணும் அப்படின்னா எப்படிப்பட்ட விஷயங்களை முன்னெடுக்கணும் அப்படின்னு செல்வ பெருந்தகைக்கு தெரியும் அப்படின்னும் அவர் சில அதிரி புதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறார் அப்படின்னு பேசிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக செல்வப்பெருந்தகை எப்படி செயல்பட போகிறார் என்று. நன்றி. மற்றும் ஒரு செய்தியில் சந்திக்கிறேன். வணக்கம்.